Welcome viewers, Tasty Kadai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஸ்பெஷல் என்னென்னா Thengai Thattu Idli. அதாவது உளுந்தே சேர்க்காம அரிசி மாத்திரம் வச்சு எப்படி சூப்பரான சாஃப்டான ஸ்பாஞ்சான இட்லி எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. சூப்பரான சாஃப்டான இட்லி எல்லாரும் டெய்லி இதே இட்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் கூட இருக்கும். இதுக்கு சட்னியோ சாம்பாரோ நீங்கள் வந்து எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இது டிஃபனில் வச்சு கொடுக்கலாம். ஏன்னா இட்லி எப்போ காலையில் செஞ்சது மாதிரியே இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். அதனால் குழந்தைகளுக்கு இந்த மாதிரியே நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இதுக்கு நான் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இட்லி அரிசி தான் இதுக்கு நல்லா வரும். இதில் நான் இப்போ ரெண்டு கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் எடுத்திருக்கேன். ரெண்டு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். நல்லா வாஷ் பண்ணி ஒரு இடத்துல நல்லா ஊற வச்சு வச்சுருங்க. இப்போ இதுக்காக அரை கப் அளவுக்கு Aval எடுத்திருக்கேன், கால் கப் அளவுக்கு javarisi எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அவலை ஒரு பாத்திரத்தில் போட்டு சைடில் வச்சிடலாம். இது மாவு அரைக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் முன்னால் வாஷ் பண்ணி ஊற வைங்க. இது இப்போ ஜவ்வரிசியை இப்போவே கழுவிட்டு அரிசியோடு சேர்த்தே அதே ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஊற வைக்கணும். அரிசியும் ஜவ்வரிசியும் நாலு அரி நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். Aval மட்டும் பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணும். இப்போ ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சுங்க. நான் ரெண்டுமே நல்லா ஊறியாச்சு. இப்போ அவலை நான் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால் தான் இப்போ ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் அது வந்து நல்லா சோக் பண்ணி வச்சுக்கிச்சு. அதனால் நம்ம வந்து தண்ணியை வந்து அரிசியிலையும் ஜவ்வரிசிலையும் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம என்ன செய்யறோன்னா ஒரு மிக்சர் ஜாரில் ஃபஸ்ட்டு Aval சேர்த்துருக்கோம். அடுத்து இந்த ஜவ்வரிசியையும் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறமா பாதி அளவுக்கு அரிசி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூட நான் அரை கப் அளவுக்கு தேங்காய் தண்ணி, ஃப்ரெஷ் Coconut வாட்டருங்க இது, அது சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல், ஃப்ரெஷ்ஷான தேங்காயை நல்லா துருவி அந்த ஒயிட் பார்ட் மட்டும் எடுத்து போட்டிருக்கேன். இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு Sugar சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ரொம்ப வழுவழுன்னு அரைக்கக்கூடாது. நம்ம இட்லி மாவு பதத்துக்கு கொஞ்சம் கையில் குறை குறைன்னு ஒட்டுற மாதிரி லைட்டாக நம்ம இட்லி மாவு பதம் உங்களுக்கு தெரியும், அது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு மிக்சர் ப மிக்சிங் பவுலில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்து மீதமுள்ள அந்த அரிசியையும் நான் மிக்சியில் போட்டு அதே மாதிரி குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதையும் இந்த மாவு கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இப்போ இதில் மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து நான் இதை சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு நம்ம உப்பெல்லாம் ஆட் பண்ணக்கூடாது. காலையில் நம்ம எப்போ செய்கிறோமோ அந்த டைம் தான் உப்பு ஆட் பண்ணணும். இப்போ இதை நல்லா இட்லி மாவு மாதிரி நல்லா கரைச்சி நம்ம எடுத்து மூடி வைக்க போகிறோம். இப்போ இதை நல்ல ஒரு கூலான நீங்கள் இடத்துல இருந்தீங்கன்னாக்கா இதை வந்து நல்ல ஒரு ஹாட்டாக இருக்கிற மாதிரி ஒரு இடத்துல வைக்கணும். இதில் எயிட்லேருந்து டுவெல் ஹவர்ஸில் நல்லா புளிச்சு வந்துருங்க. அதனால் அந்த டைமிங் மாத்திரம் கொஞ்சம் மாறும், அதை பார்த்துக்குங்க. இப்போ நான் பன்னிரெண்டு மணி நேரம் வச்சேன். வச்சேன்னு பாருங்கள், மாவு உங்களுக்கே தெரியுதா, பபுள் பபுளாக வந்திருக்கு, நல்லா புளிச்சிருக்கு. புளிச்சாலும் அந்த புளிப்பு வாடையெல்லாம் இருக்காது, அந்த லெவலுக்கு நல்ல நுர கட்டி வந்திருக்கு, அவ்வளோதான். இப்போ இந்த மாவு நிறையா இருக்கிறதுனால நான் இதை பாதி எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ உப்பு சேர்க்கலை. உப்பு சேர்க்காம பாதி மாவு எடுத்து வச்சிங்கனாக்கா இது ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் நீங்கள் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். தோசை செய்யலாம், ஊத்தப்பம் செய்யலாம், ஆப்பம் செய்யலாம், எல்லாமே செய்யலாம். இப்போ மீதமுள்ள மாவில் நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை மாவோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம இட்லி வார்க்க போகிறோம். இட்லி வந்து சாதாரண இட்லி தட்டுலேயும் செய்யலாம். ஆனால் அதை விட இந்த Thattu Idli செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தட்டில் வாழை இலை போட்டு செய்யலாம். நான் வாழை இலை கிடைக்காதனால இதில் பட்டர் பேப்பர் போட்டு க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன் எண்ணெயில். இப்போ இந்த மாவு வந்து ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, ஒரு கால் பகுதியை விட கொஞ்சம் கூட ஊற்றிக்கிங்க, அவ்வளோதான். அந்த அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா தான் நல்லா ப்ளஃபியாக வரும். ரொம்ப நிறச்செல்லாம் ஊற்றாதீங்க, ரொம்ப பெருசாக ஒரு மொக்கையாக வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு இப்போ நம்ம இதை ஸ்டாண்டில் நல்லா அடுக்கி எடுத்து வச்சுக்குவோம். இந்த Thattu Idli சூப்பராகவும் இருக்கும், ஃபில்லிங்காக இருக்கும். பிள்ளைகளுக்கு ஒரு இட்லி வச்சிங்கன்னா கூட அந்த நல்ல சூ சூப்பர் சாம்பார் சட்னி வச்சு நீங்கள் டிஃபனில் கொடுத்தீங்கன்னாக்கா பிள்ளைகளுக்கு நல்ல ஹெல்த்தியானதும் கூட ரொம்ப சூப்பராக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க, வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி இட்லி பாத்திரத்தில் கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இது வைக்கணும். அதனால தான் நான் இந்த கொதி வந்ததெல்லாம் காமிச்சிட்ருக்கேன். இப்போ இந்த இட்லி பாத்திரத்தில் நம்ம ஸ்டாண்டை வச்சாச்சு. இது பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்தில் ஆயிருங்க. கொஞ்சம் இட்லி பாத்திரத்தில் இந்த ஸ்டாண்டு வச்சதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பன்னெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இட்லியை எடுத்துட்டேன். நான் குத்தியும் காமிச்சிட்டேன். ஒரு ஸ்டிக்கில் ஒட்டலை. அதை இப்போ இந்த ஸ்டாண்ட்லேருந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு பாருங்கள் எவ்வளோ அப்படியே ப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா? அந்த மாதிரி அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு விட்டிங்கன்னாக்கா ஈஸியாக எடுக்க வந்துடும். நம்ம கீழே வேறு பட்டர் பேப்பர் போட்டதுனால சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடும். பாருங்கள், நான் பிளேட்டில் ரிமூவ் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ இந்த பே பட்டர் பேப்பர் எடுத்துருவோம். எடுத்துகிட்டு இட்லியை காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு பாருங்களேன். அப்படியே அப்படியே தொட்ட உடனே உடஞ்சிரும், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. அருமையான ஸ்பாஞ்சான இட்லி, உளுந்தே இல்லாமல் நம்ம எப்படி மேஜிக்காக செஞ்சிட்டோம் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுக்காக ஒரு நல்ல சட்னி ரெடி பண்ணுவோம். ரெண்டு தக்காளி எடுத்து நறுக்கியிருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வச்சுருக்கேன். நான் ஒரு ஆறு சிவப்பு மிளகாய் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் காரம் கம்மி. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். இது வந்து நல்ல காரப்பொடி தான், அந்த மிளகாய்த்தூள் தனி மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த தக்காளியை மட்டும் ஃபஸ்ட்டு மிக்சரில் போட்டு அரைச்சி நம்ம ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்குவோம். அடுத்தது நம்ம இந்த வெங்காயம், அதுக்கப்புறமா பூண்டு, மீதி இருக்கிறது இந்த மிளகாய், அப்புறமா அந்த மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்து இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அது கூட இப்போ நம்ம அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதாவது ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதுக்கப்புறம் தேவைன்னா சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், தக்காளியும் அரைச்சாச்சு, இந்த வெங்காய பேஸ்ட்டும் அரைச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெயை ஜாஸ்தியாக விட்டுக்குங்க. நல்லெண்ணெய் விட்டு செய்யலாம், இல்லை கடலெண்ணெய் விட்டு நீ உங்களுக்கு இஷ்டமானது விட்டு செய்யலாம். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு நான் வந்து ஒரு ரெண்டு குழிக்கரண்டி விட்டுருக்கேன். விட்டு அதுக்கப்புறமா அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு பொரிஞ்ச உடனேயும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலையும் பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்கிறோம்னா, ஒன்லி அந்த வெங்காயம் பூண்டு மிளகாயெல்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டு மாத்திரம் ஃபஸ்ட்டு சேர்க்கணும். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொஞ்ச நேரம் வதக்கி விடணும். இந்த எண்ணெயில் ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் வதக்குங்க. அந்த பச்சை வாசனை போயிடும் இந்த வெங்காயத்தோடதெல்லாம். அது வரைக்கும் நல்லா கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுட்டே இருக்கணும். விட்டு விட்டு வதக்கி விட்டிங்கனாக்கா கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போயிடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வதக்கிட்டு இப்போ என்ன செய்யணும், நம்ம அதுக்கப்புறம் வதங்கி வந்ததுக்கு அப்புறம்தான் நம்ம அந்த தக்காளியை ஆட் பண்ணணும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ தேவைன்னா கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டிங்கன்னா மேலே எண்ணெய் பிரிஞ்சு உங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் கொஞ்சம் கிளறி கிளறி விட்டுட்டு கொதிக்க விட்டுட்டே இருங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இந்த பாருங்கள், மேலெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு தெரியுதா, இதுதான் பக்குவம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ண ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய சக்கா தக்காளி மிளகாய் சட்னியும் ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த இட்லிக்கு சூப்பரான காம்பினேஷன் இந்த தட்டு இட்லியும் இந்த சட்னியும் வச்சு குழந்தைகளுக்கு கொடுங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸும் எப்படி இருந்தது, நல்லா இருந்ததா நல்லா இல்லையான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசு புதுசாக ரெசிபிகள் போடுறேன், எனக்கு சப்போர்ட் கொடுங்க. அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி.